தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் மற்றும் துணை முதலமைச்சர் மற்றும் பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்களின் நன்மதிப்பை பெற்றவர். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களிடம் நன்கு அறிமுகமானவர். தற்போது தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்று ஆசிரியர், அரசு ஊழியர்களின் கருத்துக்களை எடுத்து வைத்து பொதுமக்களும் அறிந்த முகமாய் விளங்கி வருகிறார். காலத்தில் தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி இயக்கம் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் அகவை அறுபத்தி எட்டுக்கு ஏற்ப அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் கொரோனா நிதி வழங்கிய மனித நேயத்துக்கு சொந்தக்காரர். மாண்புமிகு மா. சுப்பிரமணி அவர்களின் தலைமையில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் மருத்துவம், நுண்கிருமிகள் அழிப்பு மின்கலம் உபகரணங்கள் சென்னை எழும்பூர் தாய்சேய் மருத்துவமனைக்கு வழங்கிய பேரன்புக்காரர். கொரோனா கொடுந்தொற்றில் திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் சென்னை பகுதியில் உணவு, அரிசி, காய்கறிகள் வழங்கி பசிப்பினி போக்கிய தாயுள்ளம் கொண்ட தலகர்த்தர். அரசு ஊழியர் பழைய பென்ஷன் மற்றும் ஊதிய மாற்று போராட்டத்தில் மதுரையில் கைது செய்யப்பட்ட ஒரே மாநில ஒருங்கிணைப்பாளர் இவர்தான். கைது செய்யப்பட்டு கல்விக்கண் காமராஜர், மேனாள் அமைச்சர் ஐயா கக்கன், தியாகி முத்துராமலிங்க தேவர் ஆகியோர் இருந்த மதுரை சிறையில் அடைக்கப்பட்டார். ஒன்றே ஆயுதம், அதை அனைவரும் கைப்பற்றியே ஆக வேண்டும் என்று துடிப்போடு அறப்பணியாம் ஆசிரியர் பணியை நேசித்து சுவாசித்து ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள் வாழ்வு சிறக்க போராட்டத்தின் போர் முரசாய், ஊர் போற்றும் சமரசமற்ற போராளியாய், ஆசிரியர்களை உயர்த்தும் ஏணியாய், அரசாணை பலவறிந்த ஞானியாய், கோரிக்கைகளை கடத்தும் தோணியாய், ஓய்வின்றி உழைக்கும் தேனியாய், தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஓடி ஆசிரியர் நலம் காக்க நாடி பாடுபட்டு வரும் தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணர் விருதாளர், தேசிய நல்லாசிரியர் பேராசிரியர் அன்பழகன் விருது பெற்ற தலைமையாசிரியர், ஆசிரியர் என போராளி இரா.தாஸ் அவர்களை உங்களிடத்தில் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம்.
மனிதனை மனிதனாக நினை, தன்மானமும் அறிவும் ஒரு மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரை சமூக நீதி நாளாக என் தலைவன் தமிழ்நாடு முழுக்க அறிவித்து இருக்கிறார் என்று சொன்னால் அந்த சமூக நீதி காக்கப்பட வேண்டும். அது உங்களால் தான் முடியும். மேலும் பல்வேறு கோரிக்கைகள் அறிந்திருக்கிறேன். உங்கள் நேரத்தை நான் புண்படுத்தவில்லை.
நன்றி ஐயா. இடி இடி முழக்கமென
இறுதியில் ஒரே ஒரு ஒரே ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா,
ஓங்கி ஒலித்திருக்கின்ற ஐயா தாஸுக்கு நன்றி. என்னோட எனக்கு ஒரே வருத்தம் தான், எனக்கு தாஸ் சார் மாதிரி ஒரு வாத்தியார் இல்லையே ஸ்கூலில்.
அந்த
எனக்கு தாஸ் சாரோட ஸ்கூலில் படித்த படிக்கிற பசங்கள்லாம் நிஜமாகவே பெரும்பேறு பெற்றவர்கள்.
இருந்தாலும்.
அடுத்த தலைமுறை தலைவர்கள் எல்லாம் உங்கள் வகுப்பறையில் இருந்து தான் உதயமாக போகின்றார்கள்.